Hello my dear story lovers, welcome to my G G குட்டி கதைகள். இன்றைக்கி நான் உங்கள் கூட எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் எழுதின நகரம் அப்படிங்கிற சிறுகதையை தான் ஷேர் பண்ண போகிறேன். நகரம் அப்படின்னு சுஜாதா அவர்கள் மதுரையை தான் குறிப்பிடுறாரு. பட் மதுரையை பற்றி நம்ம ஒன்றும் பெருசாக அதில் பேச போகல. அந்த மதுரைக்கு அன்னைக்கு வந்த வள்ளியம்மாள்ங்கிற ஒரு பெண்மணியை பற்றி தான் நம்ம இந்த கதையில் பார்க்க போகிறோம். வள்ளியம்மாளோட மகள் பாப்பாத்தி பன்னிரெண்டு வயது பெண் குழந்தை. அவளுக்கு முத நாள் நல்ல ஜுரம். அவள் கிராமத்தில் இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உள்ள டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் காமிக்கிறா. அவர் பார்த்துட்டு உடனே பெரிய ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்ல, அவள் விடிய காலையிலேயே பஸ் ஏறி இங்கே மதுரையில் உள்ள பெரிய ஆஸ்பத்திரிக்கு வந்தாச்சு. பாப்பாத்தி ஸ்ட்ரெச்சரில் சுயநினைவு இல்லாமல் ஜுர வேகத்தில் நல்லா தூக்கத்தில் இருக்கா, வாய் பலந்து தூங்கிட்டு இருக்கா. பெரிய டாக்டர் அங்கே அவர் ப்ரொஃபஸரும் கூட, அங்கே உள்ள முதுகலை மாணவர்களுக்கு பாடம் எடுக்கிறவர். அவர் தன்னுடைய மாணவர் டாக்டர்கள் புடைசூழ பாப்பாத்தியை செக் பண்ணிட்டு இருக்கிறார். அவளை நல்லா தலையை செக் பண்ணுறாரு, கண்ணை செக் பண்ணுறாரு, கன்னத்தை பார்க்குறாரு. எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த அவருடைய மாணவர்களுக்கு சொல்கிறார், அக்யூட் கேஸ் ஆஃப் மெனிஞ்சைட்டிஸ் அப்படின்னு, அதாவது மூளை காய்ச்சல் ஆர் மூளை அழற்சி நோய் அப்படி சொல்கிறார். வள்ளியம்மாளுக்கு இங்கே நடக்கிற எதுவுமே புரியல. பெரிய டாக்டர் சொல்கிறாரு, இவளை அட்மிட் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. வள்ளியம்மாள் எல்லாரையும் இப்படியே மாற்றி மாற்றி பார்க்குறாங்க. அந்த டாக்டரு வள்ளியம்மாளை பார்த்து, இந்த பொண்ணை உடனே அட்மிட் அட்மிட் பண்ணணும், தோ அங்கே உட்காந்துருக்கிறாரு அவர்கிட்ட போ அப்படின்னு சொல்கிறாரு. வள்ளியம்மாள்கிட்ட சீட்டு இல்லை. சரி நீ போ, அவர் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். வள்ளியம்மா பெரிய டாக்டரை பார்த்து கேட்குறா, ஐயா குழந்தைக்கு சரியாயிடுங்களா? நீ முதல்ல அட்மிட் பண்ணு, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பக்கத்தில் இருக்க தனசேகரன்கிற டாக்டர்கிட்ட சொல்கிறாரு, நானே இந்த கேஸை பார்க்குறேன், எனக்கு கிளாஸ் இருக்குது, போயிட்டு வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளாஸ் எடுக்கிறதுக்காக போயிடுறாரு. டாக்டர் தனசேகரன் என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்க சீனிவாசன்கிற ஒரு ஆஸ்பத்திரி சிப்பந்திக்கிட்ட சொல்லிட்டு அவரும் பெரிய டாக்டர் பின்னாடியே போகிறார். சீனிவாசன் வள்ளியம்மாளை கூப்பிட்டுட்டு சில விஷயங்கள்லாம் குறிப்பிடணும் இல்லைங்களா, நல்லா கேட்குறாரு. பேர் என்னம்மா, உன் பேர் என்னம்மா? வள்ளியம்மாங்க. பேஷண்ட் பேர்? அவர் இறந்து போயிட்டாருங்க. சீனிவாசன் நிமிர்ந்து பார்க்குறான். பேஷண்ட்டுன்னா நோயாளி, யாரை சேர்க்கணும்?
பேஷண்ட்டுன்னு சொன்னோன்னே வள்ளியம்மா புருஷன்னு நினச்சிக்கிட்டு இறந்து போயிட்டாருன்னு சொல்கிறாங்க. யாரை சேர்க்கணும்? என் மகளுங்க. பேர் என்ன? வள்ளியம்மாங்க. சேட்டையா பண்ணுற? உன் மக பேர் என்ன அப்படின்னு கேட்குறான். பாப்பாத்தி. பாப்பாத்தியா? சரி இந்தா இந்த சீட்டை எடுத்துக்கிட்டு போ. இப்படியே நேராக போனீன்னா அந்த மாடிப்படிக்கிட்ட நாக்காளி போட்டுட்டு ஒருத்தர் உட்காந்துருப்பார், வருமானம் பார்க்குறவர், அவர்கிட்ட கொடு. குழந்தைங்க. குழந்தைங்க ஒன்றும் ஆகாது, அப்படியே படுத்துருக்கட்டும். கூட யாரும் வரலையா? சரி நீ போ, போய் கொடுத்துட்டு வா. வள்ளியம்மாளுக்கு பாப்பாத்தியை விட்டு போகிறதுல இஷ்டமே இல்லை. அந்த கியூ வரிசையும் அந்த வாசனையும் அவளுக்கு கொமட்டிக்கிட்டு வருது. செத்துப்போன புருஷன் மேலே கோங்கோமாக வருது. அந்த சீட்டை எடுத்துட்டு அவ சீனிவாசன் சொன்ன இடத்துக்கு போகிறா. அங்கே நாக்காளி காலியாக இருக்குது. அங்கே ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறா. அதுக்கப்புறம் அங்கே சீட்டை எழுதுகிறவர், வருமானம் பார்க்குறவர் வரார். அவர் வந்து க்யூ படி ஒரு ஒருத்தரையாக பார்த்துட்டு வள்ளியம்மா பக்கம் வரும்போது அரை மணி நேரம் ஆயிடுது. அவகிட்டேருந்து அந்த சீட்டை பிடுங்கி பார்க்குறாரு. பார்த்துட்டு டாக்டர்கிட்ட கைய டாக்டர் கையெழுத்து இல்லை, கையெழுத்து வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அம்மாவுக்கு அதுக்கு எங்கே போகணும், டாக்டர் எங்கே இருப்பாங்க எதுவும் தெரியல. அதனால் எங்கிட்டு போகணுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவர் எங்கேருந்து வந்த அப்படின்னு கேட்குறாரு. அதாவது ஓபி காரிடார்லேருந்து வந்தாங்க இல்லையா, அந்த இடத்த கேட்குறாரு. அந்த அம்மாவுக்கு அது புரியல. அது மூணாண்டிப்பட்டிங்கன்னு சொல்லி அது ஊர் பெயர் சொல்லுது. கிளர்க்கு சிரிக்கிறார். சிரிச்சிட்டு மூணாண்டிப்பட்டியா, சரி கொண்டா அந்த சீட்டை அப்படின்னு சொல்லி சீட்டை மறுபடியும் வாங்கி, உன் புருஷனுக்கு என்ன வருமானம் அப்படின்னு கேட்குறாரு. புருஷன் இல்லைங்க. சரி உனக்கு என்ன வருமானம்? அவள் புரியாமல் முழிக்கிறா, வருமானன்றது தெரில. எத்தனை ரூபா சம்பாதிப்ப மாதம் அப்படின்னு கேட்குறாரு. அறுப்புக்கு போனால் நல்லா கிடைக்கும், அப்புறம் கம்பு கேழ்வரகு. ரூபா கிடையாதா? சரி சரி தொண்ணூறு ரூபா போட்டு வைக்கிறேன். மாதத்துக்கா? பயப்படாத, சார்ஜ் பண்ண மாட்டாங்க. இந்தா இந்த சீட்டை எடுத்துட்டு இப்படியே நேராக போய் இடது பக்கம் பீச்சாங்கை பக்கம் போ, சோத்துல அம்புக்குறி போட்டிருக்கோம், நாற்பத்தி எட்டாம் நம்பர் ரூமுக்கு போ. வள்ளியம்மா அந்த வாங்கிக்கிட்டு அந்த சொன்ன அடையாளம்லாம் இருக்குங்க இல்லையா, அதெல்லாம் அவள் மனசை இன்னும் குழப்புது. ஏன்னா அவள் மனசு பூரா பொண்ணு தான் இருக்கா. அதனால அவளுக்கு எதுவுமே மனசில் நிற்கலை. அவளோட நிலைமைய சுஜாதா எப்படி சொல்கிறாருன்னா, காற்றுல அலையிற காகிதம் மாதிரி அவள் அந்த ஆஸ்பத்திரியில் அலையிறான்னு சொல்கிறாரு.
இப்போ அவளோட அந்த பொண்ணை பற்றின பயம், அந்த அவங்க பேசுகிறதெல்லாம் புரியாதது ஒரு பக்கம், வழி தெரியல, இந்த எல்லா குழப்பங்களும் அந்த சூழ்நிலையே அவளை பயமுறுத்துது. அந்த அந்த ஒரு நிலைமையில நாற்பத்தி எட்டாம் நம்பர்னு அவர் சொன்னார் இல்லைங்களா, அது அவ ஞாபகத்திலேருந்து விலகிடுது. திரும்பி போய் அந்த கிளர்க்கை கேட்கறதுக்கு பயப்படுறா. அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரெச்சரில் ரெண்டு பேஷண்ட்ஸ், அந்த இடமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேஷண்ட்ஸ் போயிட்டுருக்காங்க. மூக்கு மூக்குலெல்லாம் குழாயெல்லாம் செருகிட்டு ரெண்டு பேஷண்ட்ஸ் போயிட்டுருக்காங்க. சாம்பார் சாதத்தை எடுத்துக்கிட்டு ஒரு வண்டி போகுது. நிறையா லேடி டாக்டர்ஸ் வெள்ளை கோட் போட்டு ஸ்டெத்தை கழுத்தில் போட்டு போயிட்டுருக்காங்க. போலீஸ்காரங்க நிறையா பேர் போயிட்டுருக்காங்க. காஃபி கொண்டுட்டு போகிறவங்க, நர்ஸுங்க, அவ்வளோ ஜனங்கள் அந்த ஹாஸ்பிட்டலில் அங்கே இங்கேயுமா போகிறாங்க. ஏகப்பட்ட திசையில் எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கமாக நடக்கிறாங்க. அவங்க அவங்களும் அவங்கவுங்க அவசரத்தில் இருக்காங்க. அவங்க யாரையும் நிறுத்தி கேட்க அவளுக்கு பயமாக இருக்குது. முதல்ல என்ன கேட்கறதுன்னு தெரியல. அவங்க தான் அந்த நம்பரை மறந்துட்டாங்க. நாற்பத்தி எட்டாம் நம்பருங்கிறத மறந்துட்டாங்க. தெரிஞ்சா அது ஞாபகத்தில் இருந்து தானே நாற்பத்தி எட்டாம் நம்பர் ரூம் எங்கே இருக்குன்னு கேட்கலாம். அதனால் என்ன கேட்குறதுன்னு தெரியல. அங்கேருந்து பார்க்குறாங்க, ஒரு ரூமுக்கு முன்னாடி நிறைய பேர் கும்பலாக இருந்துகிட்ருக்காங்க. அங்கே ஒரு ஆள் அவ சீட்டு மாதிரியே நிறைய பேர்கிட்ட சீட்டை வாங்கிட்டு இருக்கான். அவன் கையில் தன்னோட சீட்டையும் கொடுக்குறா வள்ளியம்மா. அவன் அதை கவனிக்காமையே வாங்கிக்கிறான். வெளியே பெஞ்சில் எல்லாரும் காத்துட்ருக்காங்க. வள்ளியம்மாளுக்கு பாப்பாத்தியோட கவலை வருது. இந்த பெண்ணு தனியாக இருக்கா, எப்படி இருக்காளோ அப்படின்னு அவளை பற்றி யோசிக்கிறா. ஏன்னா ஒரு ஒரு இடத்துலையும் வருமானம் பதிகிறது அங்கே இங்கன்னு அந்த அம்மாவுக்கு நேரம் வேற போய்கிட்டே இருக்கு. இந்த சீட்டெல்லாம் கலெக்ட் பண்ணவன் ஒரு ஒரு பேராக சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கான். வரிசையாக கூப்பிட்டு உட்கார வைக்கிறான். இப்போ பாப்பாத்தி பேர் வருது. அந்த சீட்டை அப்போ தான் பார்க்குறான். பார்த்துட்டு மாற்றி வாங்கிட்டோன்றது புரியுது. அம்மா இந்த சீட்டை திருப்பி அவகிட்ட கொடுத்து சொல்கிறான், இந்த சீட்டை எடுத்துட்டு நேராக போ அப்படின்னு சொல்கிறான். வள்ளியம்மா அவன்கிட்ட, ஐயா இடம் தெரியலையே அப்படின்னு சொல்கிறா. அவன் கொஞ்சம் யோசிச்சுட்டு எதிர்த்தாப்புல போன ஒருத்தனை கூப்பிட்டு, அமல்ராஜ் இந்த அம்மாவுக்கு நாற்பத்தெட்டாம் நம்பர் காட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் பின்னாடியே போ, அவர் அங்கே தான் போகிறார் அப்படின்னு சொல்கிறான். அவ அமல்ராஜுங்கிறவன் பின்னாடியே போகிறா. கிட்டத்தட்ட ஓடுறா. அவன் வேகத்துக்கு அவளால் ஓட முடியல. அங்கே மறுபடியும் இன்னொரு கூட்டம், இன்னொரு பெஞ்சில் ஒரு ஆள் சீட்டெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறார்.
வள்ளியம்மா கிட்ட இருந்த சீட்டையும் வாங்கிக்கிறாரு. வள்ளியம்மாவுக்கு ஒன்றுமே சாப்பிடாதது, அந்த ஆஸ்பத்திரி வாசனை எல்லாம் சேர்ந்து தலை சுத்துது. அரை மணி நேரம் கழித்து அவளை கூப்பிடுறாங்க. ரூமுக்குள்ளே போனால் அங்கே ஒருத்தன் அவன் சீ அவளோட சீட்டை திருப்பி பார்க்குறான். பார்த்துட்டு ஓபி டிபார்ட்மெண்ட்லேருந்தா வர அப்படின்னு கேட்குறான். அந்த கேள்விக்கு அந்த அம்மா பதில் சொல்லலை. ஏன்னா ஓபி டிபார்ட்மெண்ட்டுங்கிறது அதுக்கு புரியல. சரி, அப்போ அவனு அட்மிட் பண்ணுறதுக்கு எழுதியிருக்கு, ஆனால் இப்போ இங்கே இடம் இல்லை, நாளைக்கு காலைல சரியாக ஏழரை மணிக்கு வந்துடு அப்படின்னு சொல்கிறான். எங்கிட்டுங்க வரணும் அப்படின்னு கேட்குறா. நேராக இங்கேயே வந்துடு என்ன அப்படின்னு சொல்கிறான். அந்த ரூமை விட்டு வெளில வந்தன்னைக்கும் வள்ளியம்மாளுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரமாக நம்ம பொண்ணை தனியாக விட்டுட்டு வந்திருக்கோங்கிற கவலை ரொம்ப பெருசாக வருது. திரும்பி போகிறதுக்கு வழியும் தெரியல வள்ளியம்மாளுக்கு. ஆஸ்பத்திரியில் உள்ள எல்லா அறையும் ஒரே மாதிரி தெரியுது அவளுக்கு. ஒரே ஆள் திரும்பி திரும்பி வேற வேற அறையில் உட்காந்துருக்க மாதிரி தோணுது. அவளுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. மிஷின்னு, பேஷண்ட்ஸு, டாக்டர்ஸுன்னு அவளுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அப்போது அங்கே போன ஒரு பெண் டாக்டரை கூப்பிட்டு தான் திரும்பி போக வேண்டிய இடத்த சொல்ல தெரியல, ஓபி ஓபிலேருந்து வந்தேன் அப்படின்னு சொல்ல தெரியல. அதனால நிறைய டாக்டருங்க கூடி பேசிக்கிட்டாங்க, வருமானம்லாம் கேட்டாங்க, பணம் கொடுக்க வேணான்னு சொன்னாங்க, என் பிள்ளைய அங்கே விட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிற அடையாளம் போக வேண்டிய இடத்துக்கு. அதை கேட்டு அந்த டாக்டருக்கு புரியுது ஓபின்னு. அதனால் அவங்க சொன்ன வழியில் போகிறா. அங்கே ஆனால் கேட்டு பூட்டி கிடக்கு. அவளுக்கு இப்போ பயம் திகிலாக மாறிடுச்சு. அவள் அழ ஆரம்பிக்கிறா. நட்ட நடுவில் நின்றுட்டு அழறா. அப்போது ஒரு ஆள் அவளை ஓரமாக ஒதுங்கி நின்று அழுன்னு சொல்லிட்டு போகிறான். ஏன்னா ஹாஸ்பிட்டலில் அழறதுங்கிறது ஒரு சகஜமாக போயிடுச்சு எல்லாருக்கும். பாப்பாத்தி பாப்பாத்தி உன்னை நான் எங்கே வந்து பார்ப்பேன், எங்கிட்டு போவேன்னு சொல்லி பேசிக்கிட்டே நடக்கிறா. ஏதோ ஒரு பக்கம் வாசல் தெரியுது. ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே போகிற வாசல் அது. ஆஸ்பத்திரியை விட்டு வெளியே மட்டும் போகிற வாசல். அந்த கேட்டை திறந்து வெளியே மட்டும் போவிட்டுட்டு இருக்காங்க. அந்த வாசலை பார்த்த ஞாபகம் அவளுக்கு வருது. வெளியே வந்துட்டா. அங்கேருந்து தான் ரொம்ப தூரம் நடந்து இன்னொரு வாசல் வழியாக உள்ளே போனோம் அப்படின்றது ஞாபகம் வருது. ஸோ அந்த பக்கம் ஓடுறா. போய் அந்த வாசலை ரீச் பண்ணிட்டா. அந்த மரப்படி, அந்த வருமானம் கேட்ட ஆசாமிங்க உட்காந்த நாற்காலிலாம் காலியாக இருக்குது. ஆ அங்கே தான் கரெக்டு, கரெக்டாக வந்துட்டோம் அப்படின்றது ஒரு நிம்மதி. ஆனால் அங்கே உள்ளே போகிறதுக்கான வாசல் மூடி இருக்கு. உள்ள பாப்பாத்தி அந்த ஸ்ட்ரெச்சரில் அந்த அந்த காரிடார் ஓரமாக கண்ணை மூடி படுத்திருக்கிறது தெரியுது.
அங்கே வாசலில் நின்று ஆசாமிக்கிட்ட வள்ளியம்மா கெஞ்சுறா, ஐயா கொஞ்சம் கதவை திறங்க ஐயா, என் மவ அங்கே இருக்கா, சரியா மூணு மணிக்கு வா, இப்போ எல்லாம் க்ளோஸ் அப்படின்னு சொல்கிறான் அவன். அவன் பாஷை அவளுக்கு புரியல. பத்து நிமிஷமாக கெஞ்சுறா. அவனுக்கு என்ன கேட்குறான்னு அவளுக்கு புரிய மாட்டேங்குது. சில்லறைய கண்ணில் ஒத்திக்கிட்டு யாருக்கோ அவன் வழி விடுறது வழி விட்டான். அந்த வழியில் அவனை மீறிக்கிட்டு உள்ளே ஓடுறா பாப்பாத்தி. தன் மகளை வாரி அணைச்சி நெஞ்சில் போட்டுக்கிட்டு அங்கேருந்த பெஞ்சில் போய் உட்காந்து அழறா. பெரிய டாக்டர் மாணவர்களுக்கு வகுப்பு எடுத்து முடிச்சுட்டு ஒரு கப் காஃபி சாப்பிட்டுட்டு வார்டுக்கு வர்றார். அவருக்கு காலையில் பார்த்த மெனிஞ்சிட்டிஸ் கேஸ் நல்லா ஞாபகம் இருக்குது. சமீபத்தில் புதுசாக சில மருந்துகள் பற்றி அவர் படிச்சிருந்தார். அதை பாப்பாத்திக்கு கொடுக்கணுன்னு கொடுத்து அவளை சரி பண்ண முடியுமான்னு பார்க்கலாம் அப்படின்னு அவர் பார்க்குறார். வார்டுக்கு வந்த டாக்டர், இன்னைக்கு காலையில் அட்மிட் பண்ண சொன்னேனே மெனிஞ்சிட்டிஸ் கேஸ், பன்னெண்டு வயசு பொண்ணு, எங்கப்பா அப்படின்னு கேட்குறார். இன்னைக்கு யாரும் அட்மிட் ஆகலை டாக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அட்மிட் ஆகலையா? நான் ஸ்பெசிஃபிக்காக சொன்னேனே தனசேகரன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு அந்த டாக்டர் தனசேகரனை கேட்குறாரு. இருக்கு டாக்டர். பால் கொஞ்சம் போய் விசாரிச்சுட்டு வாங்க, அது எப்படி மிஸ் ஆகும் அப்படின்னு அந்த பாலுங்கிறவர்கிட்ட சொல்கிறாங்க. பாலுங்கிறவர் நேராக கீழே போய் அந்த கிளர்க்கு கிட்ட விசாரிக்கிறார். அந்த கிளர்க்கு அவர்கிட்ட சொல்கிறாரு, அட்மிட் அட்மிட்னு நீங்கள் பாட்டுக்கு எழுதிடுறீங்க, வார்டில் நிற்க இடம் கிடையாது, எப்படியா பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த பால் அவர்கிட்ட சொல்கிறாரு, யோ சீஃப் கேட்குறாருயா, அவருக்கு தெரிஞ்சவங்களா அப்படிங்கிறார் இவர். எனக்கு என்ன தெரியும், இருக்கலாம் அப்படின்றார் பால். பன்னெண்டு வயசு பொண்ணு ஒன்று இங்கே நம்ம பக்கம் வரலங்க, வேற யாராவது வந்திருந்தா கூட எல்லாரையும் நாளை காலைல ஏழரை மணிக்கு வர சொல்லிட்டேன், ராத்திரி ரெண்டு மூணு பெட்டு காலியாகும், எமர்ஜென்சின்னா முன்னாலே சொல்லணும் இல்லையா, பெரியவருக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லலையே, உறவுக்காரங்களா அப்படின்றான். இங்கே வள்ளியம்மாவுக்கு மறுநாள் காலைல ஏழரை வரைக்கும் நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரியல. அவளுக்கு ஆஸ்பத்திரியோட அந்த சூழ்நிலை ரொம்ப பயம் கொடுக்குது. அவங்க தன்னை பாப்பாத்தி கூட தங்க விடுவாங்களா அப்படின்றதும் அவளுக்கு தெரியல. வள்ளியம்மா யோசிக்கிறா. தன் பொண்ணு பாப்பாத்தியை அள்ளி அணைச்சிக்கிட்டு அவள் மாரில் சாய்ச்சிக்கிட்டு பாப்பாத்தியோட தலை தன் தோளில் சாய அவளை தூக்கிட்டு வெளியில் வந்துடுறான். அங்கே நின்ன ரிக்ஷாவில் ஏறி அவனை பஸ் ஸ்டாண்டுக்கு போக சொல்கிறான். இங்கே டாக்டரு, பெரிய டாக்டரு, அவளை அந்த பாப்பாத்தியை காணோன்னு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு சத்தம் போடுறார். What nonsense, நாளை காலைல ஏழரை மணிக்கா? அதுக்குள்ளே அந்த பொண்ணு செத்து போடுமையா? டாக்டர் தனசேகர், நீங்கள் ஓபியில் போய் பாருங்க, அங்கே தான் இருக்கும். அந்த வார்டில் ஒரு பெட்டு காலி இல்லைன்னா நம்ம டிபார்ட்மெண்ட் வார்டில் பெட்டு இருக்கு, கொடுக்க சொல்லுங்க குயிக் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு டாக்டர் தனசேகரன் சொல்கிறாரு, டாக்டர் அதை ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கு. I don't care, I want that girl admitted now, right now அப்படின்னு சொல்கிறாரு பெரிய டாக்டர். பெரியவர் அம்மா அந்த மாதிரி கோவப்பட்டோ கத்தியோ யாரும் பார்த்ததில்ல. அதனால பயந்த டாக்டர் தனசேகரன், பால், மிரண்டாங்கிற தலைமை நர்ஸ் எல்லோரும் வள்ளியம்மாளை தேடி ஓபிக்கு ஓடுறாங்க. ஆனால் வள்ளியம்மா பஸ் ஸ்டாண்டை நோக்கி போயிட்டுருக்கா ரிக்ஷாவில். அவள் நினைக்கிறா, வெறும் ஜுரம் தானே, பேசாமல் மூணாண்டிப்பட்டிக்கே போயிடலாம், வைத்தியர்கிட்ட காமிச்சிக்கலாம், இந்த இந்த ஆரம்ப சுகாதார நிலையம்லாம் போக வேண்டாம், அந்த டாக்டர் தான் நம்மளை பயமுறுத்தி மதுரைக்கு விரட்டிட்டார், சரியாயிடும், வெள்ளை கட்டி போட்டு விபூதி வந்துருச்சிடலாம் அப்படின்னு. சைக்கிள் ரிக்ஷா பஸ் பஸ் ஸ்டாண்டை நோக்கி போயிட்டுருக்கு. வள்ளியம்மா பாப்பாத்திக்கு சரியாக போனால் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு ரெண்டு கை நிறைய காசு காணிக்கையாக அளிக்கிறேன் அப்படின்னு வேண்டிக்கிறா. கதை இதோடு முடியுதுங்க. நம்மள எத்தனை பேருக்கு நம்ம வாழ்ந்துட்டுருக்க இதே உலகத்தில் இதே ஊரில் வள்ளியம்மாள் மாதிரி இவ்வளோ பாமரத்தனமாக உலகம் புரியாமல் இவ்வளோ அப்பாவியாக வாழ்க்கையை இந்த அளவுக்கு புரிபடாமல் எடுத்துகிட்டு போகிறவங்க இருக்காங்கன்னு தெரியும்னு எனக்கு தெரியல. அவ்வளோதாங்க இந்த கதை. இந்த கதை நம் உங்களில் ஒரு நிறையா பேரை சிந்திக்க வைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தயவு செய்து இதை படிக்கிறவங்க உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் வள்ளியம்மாள் மாதிரி ஆள் ஆளுங்களை பற்றி சிந்திக்கட்டும். நன்றி, வணக்கம்.